என் பெயரில் உரியதோர் தமிழினாலே புகழ்ந்து நான் கதாய் கூற.
அப்படி ஆ
திரிபுரம் எரித்தோன் மைந்தன் செந்திலான் தனக்கு மூத்தோர் கரிமுகமான தொந்தி கணபதி காப்புதாமே.
தனக்கு மூத்தோர் ஆ
மெய்யம் தவத்தால் இந்த அரக்கன் விரலால் தோண்ட வரம் வாங்கி செய்ய சிவனார் தனிமறிட்டி திருமால் அருகே மகிழ்ந்து செல்ல.
வரவாங்கி ஆ
வடிவாய் பெண் வேடம் கொண்டு சத்தியம் செய்து வரமளித்து ஐயன் சாஸ்தா பிறந்த கதை பாட ஆனை முகவன் காப்புதாமே.
ஆமா.
ஆ
தானாகிய பொன்னும் கைலாச மலையானதிலே
கைலாச மலையானதிலே
கைலாச மலையானதிலே
கைலாச மலையானதிலே
தானவரும் தவ முனிவரும் கூடவே தொந்தி முகவன் மலர் வாரி போற்றவே.
தானாகிய பொன்னும் கைலாச மலையானதிலே
கைலாச மலையானதிலே
தானவேத தவ முனிவர் கூடதிலே தந்தி முகன் மல்லருவா
ஸ்ரீ அகண்ட பரிபூர்ண சச்சுதானந்த சிவபெருமான் கைலேந்திரி என்னும் பர்வதத்தில் வீற்றிருக்க
சிவபெருமான் ஆமா
வீட்டிருக்க நாற்பத்தி ஏழாயிரம்
முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இவர்கள் எல்லோரும் வீற்றிருக்கின்றார்கள் தங்கவள்ளி கைலாச மலையில்.
ஆமா.
அப்படி தெய்வமாக
அம்மையப்பர் தெய்வமாக சக்தியும் சிவனும் கைலாச மலையிலே காட்சியளிக்கின்றார்கள்.
சரி.
சபாஷ்.
அப்படி இருக்கக்கூடிய கைலாச மலையிலே
அந்த தங்க கைலாச மலையிலே
பகவானுடைய மூத்த மகனாகிய விநாயக பெருமான் மூத்த மகனான யானை மோகல் மூத்த மகனான யானை மோகல்
என்ன செய்கிறார்கள்? மூத்த மகனான யானை முகம்,
முன்பில் கற்பூர ஏந்தி நிற்க முன்பில் கற்பூர ஏந்தி நிற்க
மூத்த மகனான யானை முகம், மூத்த மகனான யானை முகம்,
மூத்த மகனான யானை மோகல்
முன்பில் கற்பூரை ஏந்தி நிற்க, முன்பில் கற்பூரை ஏந்தி நிற்க,
இளைய மகனானபடி மலையை தூக்கி கடல் கடைந்த வாலி ஒரு புறம் துளிர்க்க ஏனைய ராஜாக்கள் முன்பதிலே ஏனைய ராஜாக்கள் முன்பதிலே
இளைய ராஜாக்கள் முன்பதிலே
கிருபை கட்டிய போரி நிற்க கிருபை கட்டிய பகவானுடைய மூத்த மகனாகிய விநாயக பெருமான் பகவானுக்கு கற்பூர தீபத்தை காண்பித்த வண்ணமாகவே இருக்கிறார்.
அப்படி இளைய மகனாகிய செந்தில் வடிவேலன் பாரிஜாதம் மலரை கொண்டு வந்து பாத பூஜைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்படி நித்திய கல்யாண குணனாய் இருக்கின்றார்கள் தங்கவள்ளி கைலாச மலையில்.
சரி, அந்த கைலாச மலையிலே தேவர்கள் இருப்பார்கள், நம்மை போல் உள்ள மனிதர்கள் இருப்பார்கள்.
அப்படி இருக்கக்கூடிய கைலாச மலையிலே தெய்வலோகம் என்று சொன்னால், பூலோகம் என்று சொன்னால், இதற்கு அப்பால் ஒரு உலகம் இருக்கிறது, அதுதான் பாதாள உலகம்.
அங்கே யாரவா வாழ்ந்து வருகின்றார்கள்?
மூர்க்க குணம் படைத்த
மூர்க்க குணம் படைத்தவர்கள் என்று சொல்கிறார்கள்.
சொல் புத்தி கிடையாது, தானா சிந்திக்கக்கூடிய புத்தி கிடையாது.
ஓஹோ, அப்படிப்பட்டவர்களே அசுரர்கள் என்று சொல்கிறார்கள்.
தேவர்கள் மீது அசுரர்கள் பொறாமை கொண்டார்கள் என்று
கேட்க வேண்டும் என்று
என்று
அசுரர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஆண்டவன் இருக்கும் ஆதி கைலாசம் வருகின்றார்கள்.
சரி.
ஆதி கைலாச மலையிலே வந்தவனை அடிவணங்கி என்னமா சொல்கின்றார்கள்?
பகவானே, நாங்கள் எல்லாம் அசுரர்கள், இந்த தேவர்களை போன்று நரை திரை மூப்பு பிணியணுகாமல் பிணியணுகாமல் நாங்கள் வாழ்வதற்கு
என்னப்பா? சரி, போன்றே சுவாமி நாங்கள் வாழ்வதற்கு
நாதனை உந்தன் திருவருளாலே, நாதனை உந்தன் திருவருளாலே நலம் பெற அருள் புரிவி.
சுவாமி நரித்திரை மூக்கி நலம்பர அருள் கூறுவி
அருளது புரிவீர் ஆதிய ஜோதி
ஆதிய ஜோதி
அடியினை தொழுதே நின்றோ
நாங்கள் அடியினை தொழுதே நின்றோ.
மறவாமல் அருளினை தந்து, அடியினை மறவாமல் அருளினை தந்து காத்தருள்வி.
நரைத்திரை மூப்பு பிணியணுகாமலை பிணியணுகாமலை நாங்கள் வாழ்வதற்கு
ஆமா, நாங்கள் வாழ்வதற்கு
நாதனை உந்தன் திருவருளாலே, நாதனை உந்தன் திருவருளாலே நம்பர அருள் பூரினி.
பகவானே,
என்ன?
என்னப்பா?
நாங்கள் எல்லாம் அசுர பிள்ளைகள், தேவர்களை போன்று சாக்காலம் இல்லாமல் வாழ வேண்டும்.
சரி,
இதற்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கிறதா?
இருக்கிறது.
என்ன வழி?
திருப்பார் கடலில் செல்ல வேண்டும். அந்த திருப்பார் கடலை கரைய வேண்டும். அதில் பிறக்கின்ற தெய்வத்தை கொண்டால் உங்களுக்கு இந்நிலை மாறும்.
ஆ,
அதாவது நரை திரை பிணி மூப்பு சாக்காலம் என்பது அணுகாமல் வாழலாம்.
உங்க தேவாமிர்தம் சாப்பிட்டால் சாக்காலமே வராதா?
ஆமாப்பா,
நாங்கள் மட்டும் தனியாக சென்றால் அமிர்தம் கடைய முடியுமா?
இதோ தேவர்களை அழைத்து செல்லுங்களேன்,
நாங்கள் சென்று அழைத்தால் அவர்கள் வருவார்களா?
நிச்சயமாக வருவார்கள்.
பகவான் சொன்ன வார்த்தை கேட்ட அசுரர்கள் அந்த தேவர்களை அழைத்துக் கொண்டு அப்படியே இருக்கையிலே அசுரர்களும் தெய்வங்களும்
சரி. ஆமா.
அசுரர்களும் தேவர்களும்
அமிர்தம் அது கடைய வேண்டும் என்று அழகு திரு பார்க்கடலில் வந்தார்.
அப்படி இருக்கையிலே அசுரர்களும் தேவர்களும்
அசுரர்களும் தேவர்கள்
அரியே திருப்பார்க்கடலில்
மந்திர கிரிமலையே மந்தாக்கி கயிறாக்கி கொண்டு வளர்கடலில் அமிர்தம் அது கடைந்தார்.
போடு போடு.
அசுரர்களும் தெய்வர்களும் அமிர்தம் கடைவதற்காக திருப்பார் கடலிலே வந்தார்கள்.
சரி.
சரி,
கடலிலே வந்தவர்கள், அன்னை அமிர்தம் கடைய வேண்டும் என்று வீசனக்கையும் வரங்கையுமா வந்திருக்கிறோம்.
ஆமா,
சாதாரணமாக நம்முடைய வீடுகளிலே ஒரு மோர் கடைய வேண்டுமானாலும் என்ன என்ன பொருள் தேவைப்படுகிறது?
கொஞ்சம் தயிர் வேண்டும், அதற்கு ஏற்ற ஒரு பாத்திரம் வேண்டும், அந்த தயிரை கடைவதற்கு ஒரு மத்து வேண்டும், அந்த மத்தை இழுப்பதற்கு ஒரு கயிறு வேண்டும், இதற்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஆளும் வேண்டும்.
ஆமா, மோர் கடையிறதுக்கே இவ்வளவு பொருள் தேவை.
மோ
நாம இங்க அமிர்தம் கடையை வந்திருக்கின்றோம்.
ஆமா, வீசுன கையும் வருகையுமா வந்திருக்கிறோம்.
இப்ப என்னடா பண்றது அண்ணா?
தம்பி, எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது.
என்ன யோசனை?
ஆழி என்று சொல்லக்கூடிய கடலை ஒரு தாழியாக பாவிக்க வேண்டும்.
சரி.
மகேந்திரகிரிய மலையை மத்தாக பாவிக்க வேண்டும்.
ஆமா.
வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை கயிறாக பாவித்து
சந்திர பகவானை அடிக்கல்லாக்கி சூரிய பகவானை குடையாக பக்கம் அசுரர்கள் தலைப்பக்கமாக நின்று இழுத்து பிடித்து அமிர்தம் கடைந்தார்கள்.
என்று கடையும் பொழுது
அப்படி
என் பெருமாள் அந்த நாராயண மூர்த்தியுடைய திருவருளாலே திருப்பார் கடலிலே தெய்வ அமிர்தம் பிறந்து வருகிறது.
ஆமா,
அப்படி
பிறந்த அமிர்தம் யாருடைய கையில் கிடைத்தது?
ஓடோடி வருகின்றார்கள் தேவர்கள்.
என்ன?
அசுரர்களே, நாம் இரு தரத்தாரும் சேர்ந்துதானே அமிர்தம் கடைந்தோம்.
என்ன? ஆமா,
அமிர்தமா வேற்பாதி அமிர்தம் கொடுங்க ஐயா.
தர முடியாது.
ஏன் தர மாட்டீர்கள்?
சதாகாலம் இந்த அமர வந்து கொண்டிருக்கின்றீர்கள்.
ஆமா.
ஆகவே எப்படி எப்படி
கண்ணனே மணிவண்ணனே எங்களுக்கு வாங்கித்தர வேண்டும் என்று, வாங்கித்தர வேண்டும் என்று இந்த மாயவரை அடிதொழுதா. இருக்கக்கூடிய அமிர்தத்தை நீங்கள் தான் வாங்கித் தர வேண்டும் கண்ணா என்று
என்று
சரி.
தேவர்கள் பரந்தாமனை வேண்டி முறையிட்டார்.
உடனே மாயவன் நினைக்கின்றார், இந்த பொல்லா மயங்குவார்கள்,
என்ன
இன்னொன்று
மாதுவுக்கு மயங்குவார்கள்.
மதி என்பது பார்த்த உடனே அந்த இடத்துல அப்படியே மயங்கிருவான்.
உடனே அந்த மகாவிஷ்ணு நினைக்கின்றார், அழகான ஒரு மோகினி வடிவம் கொண்டுதான்.
கோலம் கொண்டு வருகின்ற
எப்படி எப்படி
ஆமா.
கண்ணன் மாய கண்ணனரு மோகினி போல் வாரார், கருதி அசுரனிடம் போறார், கருதி அசுரனிடம் போறார்.
கண்ணன் ஒரு மோகினி போல் வாரான், கண்ணன் ஒரு மோகினி போல் வாரான், கருதிய சூரனீடம் போனான், மாயவன் கருதிய சூரனீடம் போனான்.
அசுரன் தானே சிறுத்தார் கண்ணன், அமிர்தம் பறித்தார் மணி வண்ணன். பறித்தமிர்தம் தேவருக்கே கொடுத்தார், பறித்தமிர்தம் தேவருக்கே கொடுத்தார். பார்த்து நின்ற அசுரன் படை எடுத்தார், அதை பார்த்து நின்ற அசுரன் படை எடுத்தார். பார்க்கடல் வண்ணனாகிய பரந்தாமன் அசுரர்கள் கையிலே இருக்கக்கூடிய அமிர்தத்தை வாங்க வேண்டும் என்று
சரி.
வாங்க வேண்டும் என்று
என்று
மாயவன் அழகான ஒரு பெண்கோலம் கொண்டார்.
அப்படி
கண்ணன் பெண்கோலம் கொண்டாரு என்று சொன்னால்
என்ன
சொன்னால்
அதனுடைய அழகு இருக்கிறது முப்பத்தி இரண்டு லட்சணம்.
பதினாறு கலை, பதினாறு வயது.
எட்டு அம்சம். ஆமா.
பதினாறு வயதுடைய பருவம் அங்கேயாக சமைந்து அசுரர்கள் சபை நாடி மாயவன் நடந்து வருகின்ற
சமைந்து
அப்படி
அளந்து அளந்து நடக்கும்
அந்த பட்சியை போல நடந்தார்.
அசையும் வண்ணங்கள் மனோமயங்க.
அளந்து அளந்து நடக்கக்கூடிய அன்னப்பச்சி போல் நடந்து வருகின்றார் கண்ணனாகி எம்பெருமாள்.
அப்படி சின்ன இடை
அன்ன நடை பின்னல் சடையோடு நடந்து வரும்போது பெண்ணழகை கண்டார்கள் அசுரர்கள்.
அப்படி
என்ன
ஆமா தம்பி,
டேய் தம்பி, அமிர்தத்தை பிறகு சாப்பிடலாம்.
என்னடா ஏண்டா அப்படி சொல்ற?
அதோ பார் ஒரு பெண் வருகின்றாள்.
ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு! அவள் யாரை பார்த்துக் கொண்டு வருகின்றாள்?
நம்முடைய சபை நாடி வர்றா. குறிப்பாக அவள் என்னைதான் பார்த்து கொண்டு வருகிறாள்.
வரட்டு வரட்டு, நமக்குள்ளால சண்டை எதுக்கு?
அத நான் பக்கத்துல வரட்டும், யார்கிட்ட பேசுறான்னு பார்க்கலாம்.
அப்படி என்று சொல்லி
அசுரர்களோ பெண்ணை பார்த்தவர்கள் மதிமயங்கி இருக்கும்போது கண்ணனாகி எம்பெருமாள் அசுரர்கள் கூட்டத்தில் வருகிறாள்.
ஆமா வந்து
பெண்ணை பார்த்த அசுரர்கள் என்ன கேட்டார்கள்?
பெண்ணே, எங்களுடைய கூட்டத்தை பார்த்து வந்திருக்கின்றாயே, நீ யாரம்மா, என்ன வேண்டும் உனக்கு?
என்ன ஆமா,
தேவர்கள்
இருதரத்தாரும் எதற்காக இப்படி சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள்?
இரு தரப்பினரும் சேர்ந்து திருப்பார் கடலில் சென்று அமர்ந்து கிடைத்தோம். அந்த அமிர்தமானது எங்களுடைய கையில் இருக்க இப்போது வேண்டும் என்று கேட்கின்றார்கள் தேவாதி தேவர்கள்.
சரி,
ஆ
அதை கொடுக்க மறுக்கிறோம், அதற்கு தான் சண்டை.
உங்க சண்டை நானே தீர்த்து வைக்கிறேன்.
எப்படி?
எப்படிமா?
உங்கள் கையில இருக்கிறது தெய்வ அமிர்தம், என் கையிலே தாருங்கள்.
ஆமா, வந்தால்
நான் உங்கள் இரு தரத்தார்களுக்கு சரியாக பங்கு வைத்து தருகின்றேன்.
தம்பி, எங்கிருந்து வந்தால் எதற்காக சண்டை என்று கேட்டால் இப்போது அமர குலத்தை கேட்கின்றால் கொடுக்கலாமா?
அண்ணா, யாரை நம்பினாலும் பெண்களை நம்பவே கூடாது என்று பெரியவங்க சொல்வாங்க.
அதுதான் சொல்லுவார்கள், வெம்புவாழ் விழ்வாழ் பொய்யே, மேல்விழுந்த அணுவாள் பொய்யே, தம்பரம் தென்பால் பொய்யே, சாகரையின் என்பால் பொய்யே, அன்பிலும் கொடியகனால் ஆயிரம் சிந்தையுடைய ஆணை நம்பினவரெல்லாம் தெருவில் நின்று நாயிலும் கேடாக அறிவார்கள்.
அப்படின்னா பெண்களை நம்பவே கூடாதா?
நம்பலாம் அம்மா. செயல் அகற்றி நடக்கக்கூடிய பெண்களை நம்பினால் தெருவில் நின்று திண்டாடுவார்கள்.
ஆனா இந்த பொண்ணை பார்த்தால் குடும்ப பொண்ணாட்டம் இருக்கிறா. தேவ அமிர்தம் வாங்கி சாப்பிட்டா இந்த பொண்ணு கையில நாம வாங்கி சாப்பிடணும். அமிர்தத்தை நம்பி ஒப்படைக்கலாம்.
கேட்கணும்.
சொல்லுமா, கேட்கிறோமா?
கை ரெண்டையும் கட்டி கண் ரெண்டையும் மூடிக்கொண்டு இருந்தால்தான் அமிர்தம் பங்கு வைத்து தருவேன்.
சரி, அப்படியே அகட்டும். ஆமா, கைகளை கட்டுகின்ற கண்களை எதற்காக மூட வேண்டும்?
உங்க அசுரர்கள் எவர் ஒருவர் கடைசியில கண்ணை திறப்பீர்களோ அவர்களுக்கு நான் வாழ்க்கை
சரி, ஆமா,
சந்தர்ப்பம் எல்லோரும் கண்களை மூடிக்கொண்டு
வரிசையிலே அமிர்தத்தை ஒவ்வொரு பேருக்கும் பங்கு வைத்துக் கொடுத்தார்.
சரி, தேவ அமிர்தமும் முடிந்தது.
வரிசை தீர்ந்தது. அசுரர்களுக்கு அமிர்தம் கொடுக்காமல் மாயமாக வந்த மாய மோகினி மாயமாகவே மறைகின்றார்.
ஆமா
பார்த்தார்கள் அசுரர்கள், ஒருவன் கண்ணை திறந்து பார்க்கின்றான்.
அப்படி
பெண்ணை காணவில்லை. டேய் தம்பி, உனக்கு அமிர்தம் கிடைத்ததா?
அண்ணா, கையை நீட்டிட்டே இருக்க அமிர்தம் கிடைக்கவே இல்லை அண்ணா.
உனக்கு அமிர்தம் கிடைத்ததா?
ஆமா, கிடைச்சது கிடைச்சது.
சாப்பிட்டு பாத்தியா?
ஆமா, சாப்பிட்டு பார்க்கும்போது ஒரு வேப்பக்குட்டை இருந்தது.
வேப்ப கொட்டை இருந்துச்சா?
ஆமா, புஸ்கத்து மனம்.
ருசி எப்படி இருந்துச்சு?